அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Sri Vishnu Jothidam. நான் உங்க லட்சுமி நாராயணன். நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு தலைப்பு, அதாவது நம்மள யார் கோடீஸ்வரர்கள் அப்படின்ட்டு. இந்த வீடியோவில் நம்ம வந்து மேஷ லக்னத்துக்கு உண்டான கோடீஸ்வர அமைப்புகள் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதன் அடிப்படையில் மொத்தம் நாலு பிரிவுகளாக இந்த வீடியோ இருக்க போகுது. அதாவது நாலு செக்ஷன்ஸ் அப்படின்னு வச்சுக்கலாம். முதல் செக்ஷனில் கோடீஸ்வர ஜாதகம் எப்படி இருக்கும், அதை பார்த்தோன்னே இதுதான் கோடீஸ்வர ஜாதகம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முதல்ல அதுக்கு உண்டான அமைப்புகள் என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் செக்ஷன்லையும், ரெண்டாவது மேஷ லக்னத்துக்கு கோடீஸ்வர அமைப்பு எப்படி அமையும், அதுக்கான படிநிலைகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதில் பார்க்க போகிறோம். மூணாவது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, கோடீஸ்வரர்களாகவே இருந்தால் கூட ஒருத்தர் ஆயிரம் கோடி சம்பாதிக்கிறார், ஒருத்தர் ஐநூறு கோடி சம்பாதிக்கிறார், ஒருத்தர் பத்து கோடி சம்பாதிக்கிறார், சில பேர் வந்து ஐம்பது லட்சம் ஒரு லட்சத்திலேயே அவங்களோட வாழ்க்கை முடிஞ்சிருது. இந்த மாதிரியான படிநிலைகள் இருக்கு இல்லையா, அந்த படிநிலைகளை உங்களோட ஜாதகத்தில், அதாவது மேஷ லக்னக்காரர்களுக்கு அந்த மாதிரியான படிநிலைகள் எந்த கிரக அமைப்பின் மூலமாக வரப்போகுது அப்படிங்கிறத அந்த மூணாவது செக்ஷனில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வேரியன்ட் இருக்கு, சரிங்களா. அதில் ஏதாவது ஒரு வேரியன்ட்ல நீங்க வந்தீங்கனாலே அது கோடீஸ்வரர்கள் தான். அப்புறம் நாலாவது செக்ஷன்ல தசையோட முக்கியத்துவம், உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய தசையோட முக்கியத்துவம் இந்த கோடீஸ்வர அமைப்புல எவ்வளவு பங்கு வகிக்குது அப்படிங்கிறதையும் அதில் பார்க்க போறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக முழுசாவே பார்த்துருங்க. ஏன்னா முழுசா பார்த்தா தான் அந்த புரிதல் கிடைக்கும். அப்பப்போ போய் நம்ம செக்ஷன்ல பார்க்குற வீடியோ கிடையாது, சரிங்களா. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் வந்து எப்போனாலும் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். டைம் கிடைக்கும் போது பாருங்க. கொஞ்சம் நீளமான வீடியோ தான், ஆனால் முழுசாக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும். டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். கோடீஸ்வர ஜாதகம், அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வேலை செய்கிறவங்களாகட்டும், தொழில் பண்ணுறவங்களாகட்டும், ஈவன் குழந்தைங்களாகட்டும், குழந்தைங்களுக்கு கூட அந்த அளவுக்கு தெரியாது. ஆனால் ஒரு வயதுக்கு மேலே டீனேஜ்லேருந்தே நமக்கு உண்டான ஒரு ஆசையே வந்து பெரிய கோடீஸ்வரன் ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் தான். ஆனால் அது நிறைய பேருக்கு சாத்தியப்படுறது இல்லை. கிட்டத்தட்ட ஒரு பர்சன்டேஜ் ஆட்கள் தான் உலகத்தில் கோடீஸ்வரர்களாக இருக்காங்க. சொல்லுவாங்க இல்லையா, அதாவது தொண்ணூற்றி ஒம்பது சதவீத உலக பணம் முழுக்க ஒரு சதவீத கோடீஸ்வரர்கள்ட்ட இருக்குது. அந்த ஒரு சதவீத பணம் அப்படிங்கிறது தான் தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் அந்த ஜென்ரல் பீப்புள்கிட்ட இருக்குது. அப்போ எந்த அளவுக்கு அது ரொம்ப முக்கியமானது ஒவ்வொருத்தருக்கும் அப்படிங்கிறத நீங்களே அதை அந்த டேட்டா வச்சு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதன் அடிப்படையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு நீங்கள் பார்த்துருப்பீங்க, மேஷ லக்னத்துக்கு கோடீஸ்வர ஜாதகம் எப்படி இருக்கும் அதை நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னால் கோடீஸ்வர ஜாதகம்னா என்ன, இப்போ ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே எப்படி கோடீஸ்வர ஜாதகம்னு கண்டுபிடிக்கிறதுக்கு சில நிலைகள் இருக்கு. ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயம் இருக்குங்க. அதாவது பாவங்கள் இடம் அப்படின்னு ஒன்று இருக்கு, அப்புறம் கிரகங்கள் அப்படின்னு இருக்கு. மொத்தம் பன்னெண்டு பாவங்கள் இருக்கு, ஒன்பது கிரகங்கள் இருக்கு, சரிங்களா. ஸோ இந்த ரெண்டும் தான் எல்லா விஷயத்துக்குமே அடிப்படை. நீங்க கோடீஸ்வரர்களா இருக்கலாம், அல்லது ஒரு சாதாரண ஒரு சராசரி மனுஷனா இருக்கலாம், நீங்க ரொம்ப ஹாப்பியான ஒரு மனுஷனா இருக்கலாம், அல்லது துக்கமான ஒரு மனுஷனா இருக்கலாம். எப்படி இருந்தாலும் அதுக்கு இந்த பன்னெண்டு பாவங்களும் இந்த ஒன்பது கிரகங்கள் தான் காரணம். அதன் அடிப்படையில் இப்போ நம்ம எடுத்திருக்கிற தலைப்பு வந்து கோடீஸ்வர ஜாதகம். அப்போ அந்த கோடீஸ்வர ஜாதகத்துக்கு என்னென்ன பாவங்கள் வந்து காரணமா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தனஸ்தானமான ரெண்டாம் இடம், பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடம், லாபஸ்தானமான பதினொன்னாம் இடம், ரெண்டு ஒன்பது பதினொன்னு அப்படின்னு சொல்லிக்கலாம். இந்த ரெண்டு ஒன்பது பதினொன்னு அப்படின்னா உங்களோட லக்னத்துல இருந்து எண்ணி வரக்கூடிய ரெண்டாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினொன்றாம் இடம். ஸோ இந்த ஸ்க்ரீனில் நான் அதுக்கான அந்த இது குத்துச்சாட்டை போட்டே நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கப்புறம் கிரகங்களில் காரகம் அப்படின்னா தன காரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவான், அடுத்தது சுக்கிர பகவான். இந்த சுக்கிரன் ஏன் வராரு அப்படின்னா அவர் தான் கன்சம்ஷன், அதாவது அனுபவிக்கிறதுக்கு. குருவுக்கு சம்பாதிக்க தெரியும், அனுபவிக்க தெரியாது. சுக்கிரனுக்கு சம்பாதிக்க தெரியாது, அனுபவிக்க தெரியும். உலக இன்பங்களை அனுபவிக்கிறதுக்கு பணம் தேவைப்படுது. பணத்துக்கு குரு காரணமாகிறாரு. அந்த உலக இன்பங்களை அனுபவிக்கிறதுக்கு சுக்கிரன் காரணமாகிறார். ஸோ அப்போ அந்த ரெண்டு பேருமே இந்த பணத்துக்கு ஏதோ ஒரு வகையில அவங்க உதவி பண்றாங்க, சரிங்களா? ஸோ அப்போ அந்த குருவும் சுக்கிரனும் கோடீஸ்வர யோகத்துக்கு காரணமாகறாங்க. இதுதான் அடிப்படையில ஒரு கோடீஸ்வர ஜாதகத்துல நம்ம பார்க்க வேண்டிய காரணிகள். அப்போ அந்த கோடீஸ்வர ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் வேணும் இல்லையா? நான் ரெண்டு உதாரணம் தாரேன். ஒன்னு வந்து நல்ல வழியில கோடீஸ்வரனான ஒரு உதாரணம், இன்னொன்னு தீய வழியில, அதாவது இப்போ சட்டத்துக்கு விரோதமான சமுதாயத்துக்கு புறம்பான செயல்களில் ஈடுபட்டு கோடீஸ்வரனான இன்னொரு ஜாதகம். ஸோ இந்த ரெண்டுமே உங்களுக்கு ஆல்மோஸ்ட் தெரிஞ்ச ஜாதகம் தான், சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பில்கேட்ஸோட ஜாதகம். மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தோட ஃபவுண்டர் அண்ட் சிஇஓ. இப்போ வரைக்கும் நம்ம ஒரு கோடீஸ்வரர் அப்படின்னா நினைவுக்கு வர்றதே அவர் தான். இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. வாரன் பஃபட் இருக்கிறாரு, அமேசானோட ஜெஃப் பெசோஸ் இருக்கிறாரு, எலன் மாஸ்க் இருக்கிறாரு. ஸோ இவங்கெல்லாம் இருந்தா கூட நீண்ட நாள் நமக்கு நினைவுல நிற்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னா பில்கேட்ஸ் தான். ஸோ அவரோட ஜாதகத்தை நம்ம எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த ஜாதகம் சரியானது தானா, எவ்வளோ பர்சன்டேஜ் அக்யூரசி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி நீங்க யோசிக்க வேண்டாம். நமக்கு தேவை அந்த அமைப்பு இருக்குதா, அந்த அமைப்புக்கு தகுந்த மாதிரி அந்த நபர் இருக்கிறாரா அப்படின்னு பார்க்கறது மட்டும்தான், சரிங்களா? ஸோ இப்போ அந்த ஸ்க்ரீன்ல அவரோட ஜாதகம் தெரியுது பாருங்க. ஸோ பில்கேட்ஸ் பிறந்திருக்கிறது வந்து அக்டோபர் இருபத்தெட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சுல பிறந்திருக்காரு. இந்த டைம் வந்து இருபது ஐம்பத்தெட்டு, அதாவது எட்டு ஐம்பத்தெட்டு இரவு அப்படின்னு போட்டிருக்கு. ஆனால் ஆக்சுவலாக அது எத்தனை எவ்வளோ டைம்னு நமக்கு தெரியாது. ஸோ ஒரு மாதிரி அவர் வந்து அந்த ஏழுல இருந்து ஒன்பது வரைக்கும் பிறந்திருக்கலாம். அப்போ அவருக்கு மிதுன லக்னம் வருது. இப்போ நம்ம மேச லக்னத்தை பற்றிலாம் பேசிட்டு இருக்கோம், இவர் என்ன மிதுன லக்னம்? அது இந்த மேச லக்னம் மிதுன லக்னமே வேண்டாம், நம்ம கோடீஸ்வர ஜாதகத்துக்கான உதாரணம் தான் பார்க்க போறோம். இந்த ரெண்டு ஒன்பது பதினொன்று காம்பினேஷன் இருக்குதா, அப்புறம் குரு சுக்கிரன் நம்ம சொன்ன அந்த கிரகங்களோட அந்த அமைப்பு அது இருக்குதா அப்படிங்கிறத அதில் பார்க்க போறோம். ஸோ இப்போ பாருங்க, இவர் மிதுன லக்னத்தில் பிறந்திருக்காரு. ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் அவர் எங்க இருக்காருன்னு பாருங்க, பத்துல இருக்கிறார். அதுக்கப்புறம் ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி அவர் எங்க இருக்காருன்னு பாருங்க, அஞ்சுல இருக்கிறார், அதாவது துலாத்துல இருக்காரு, உச்சமாய் இருக்கிறார். அப்புறம் பதினொன்னாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் அவர் நாலுல இருக்கார். இப்போ உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்க, அதாவது ரெண்டாம் அதிபதியும் பதினொன்னாம் அதிபதியும் தங்களுக்குள்ள பார்த்துக்கிட்டு கேந்திரங்கள்ல இருக்காங்க பாருங்க. நான் அதுல வட்டம் போட்டே காமிக்கிறேன். அதாவது சந்திரன் மீனராசி, மீனராசியில அவர் பிறந்திருக்காரு. ஸோ ரெண்டாம் அதிபதி மீனராசியில இருக்கார். பதினொன்னாம் அதிபதி செவ்வாய் கன்னிராசியில இருக்கார். கன்னியும் மீனமும் கேந்திரங்களா இருக்கும். ரெண்டு பேரும் தங்களோட ஏழாம் பார்வையினால பாத்துக்கிறாங்க. அப்போ அந்த ரெண்டு பதினொன்னுங்கிற சம்பந்தம் வந்துருச்சு. இது நம்பர் ஒன் கோடீஸ்வர அமைப்பு, சரிங்களா? இதுக்கான காரணத்தெல்லாம் நான் வந்து இந்த படிநிலைகள் அப்படிங்கிற செக்ஷன்ல விளக்குறேன். அப்புறம் இதுல ஒன்பதாம் அதிபதி எங்க போனாரு? ஒன்பதாம் அதிபதி தீயவர். அவர் தொடர்பு கொண்டார்னா இந்த இடத்துல கோடீஸ்வர யோகமே செயல்படாது, சரிங்களா? அதுக்கான காரணத்தையும் நான் அந்த படிநிலை செக்ஷன்ல விளக்குறேன். ஸோ இந்த ஒன்பதாம் அதிபதியோட நிலையை இப்போ பார்த்துடலாம். ஒன்பதாம் அதிபதி மிதுன லக்னத்துக்கு சனி பகவான். சனி பகவான் சாட்சாத் அவர் உச்சமாகி சுக்கிரன் கூட இருக்கிறார் பாருங்க. சுக்கிரனும் இந்த இடத்துல நான் முதல்ல சொன்ன மாதிரி கிரக அமைப்புல நமக்கு வந்து கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம். மிதுன லக்னத்துக்கு அவர் சுபரா வரக்கூடிய ஒரு கிரகம் அப்படிங்கிறதுனால இவரை உச்ச நிலைக்கு கொண்டு போயிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த ஜாதகம் ஏறக்குறைய இவரோட ஒரிஜினல் ஜாதகம் தான். இப்படி இருந்தால் தான் இந்த ஜாதகம் வந்து கோடீஸ்வர ஜாதகமாக மாற முடியும், இல்லைன்னா வாய்ப்பே இல்லை. ஸோ இது ஒரு நல்ல முறையில் மிகப்பெரிய கோடீஸ்வரனான ஒரு ஜாதகம். இவர்கிட்ட இருக்கிற கோடிகளை நம்ம கணக்கு பண்ணவே முடியாது இல்லையா? ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் எவ்வளோ நாள் நம்ம சொல்லலாம். ஸோ இவரோட ஒரு நாள் வருமானமே ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி அப்படிங்கிறாங்க. அப்படிங்கும்போது இவர்கிட்ட பில்லியன்ஸ் கணக்கான அந்த டாலர்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இது ஒரு நல்ல முறையில் பொருள் சேர்த்த ஒரு கோடீஸ்வர ஜாதகம். அடுத்தது தீய வழியில பணம் சம்பாதித்த, அதுவும் கோடிகளை சம்பாதிச்ச ஒரு ஜாதகம், பேப்லோ எஸ்கோபார். இந்த பேரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. இவர் ஒரு ட்ரக் டீலர், சரிங்களா? ஸோ இவர் பிறந்திருக்கிறது பாருங்களேன், இவர் வந்து சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்காரு. அதாவது ஏஎஸ்சி அசனண்ட் அப்படின்னு போட்டிருக்கு இல்லையா, இதுதான் லக்னம். நம்ம சொன்ன அதே கான்செப்ட் தான். ரெண்டு ஒன்பது பதினொன்று அந்த காம்பினேஷன் இருக்குதா அப்படிங்கிறத பார்த்தாலே போதும். சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் அதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் ஒரே ஆள் தான். அவர் இந்த லக்னத்துக்கு நாலாம் இடத்துல இருக்கார் இவரோட ஜாதகத்தில். அப்புறம் பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் அவர் லக்னத்தில் இருக்காரு, சரிங்களா? அப்போ அந்த ரெண்டு ஒன்பது பதினொன்னுங்கிற காம்பினேஷன் வருதா வரலையா? கண்டிப்பா வருது. செவ்வாய்க்கு நாலாம் பார்வை உண்டா? ஸோ செவ்வாய் புதனை பார்க்கிறார் பாருங்க. அதாவது ஒன்பதாம் அதிபதியாகிய செவ்வாய் தன்னோட நாலாவது பார்வையால ரெண்டு பதினொன்னாம் அதிபதியாகிய புதனை பார்த்து இந்த ஜாதகத்தை ஒரு கோடீஸ்வர ஜாதகமா மாத்திடுறாரு. சரி, அப்போ இதுல வந்து எங்க நெகட்டிவ் வந்துச்சு, ஏன் இவர் ட்ரக் டீலரா மாறினார் அப்படின்னா அதுக்கான காரணம் செவ்வாய் கூட சனி சேர்ந்திருக்கிறது. ஸோ லக்னம் முழு பாபத்துவம் அடைஞ்சு இந்த ஜாதகத்துக்கு ரெண்டு ஒன்பது பதினொன்னுங்கிற அந்த அமைப்போட வந்ததுனால இவர் தீய வழியில போய் கோடீஸ்வரன் ஆனார். இன்னொரு ஒரு காரணமும் நம்ம சொல்லலாம். இவருக்கு ராகு வந்து எட்டுல இருக்காரு பாருங்க. எட்டுல ராகு, எட்டுல கேது, அதுவும் குறிப்பா அந்த சந்திரன் கூட சேர்ந்திருந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்க வந்து ட்ரக் யூஸ் பண்ணுவாங்க அல்லது ட்ரக் அடிக்டா இருப்பாங்க. இவருக்கு வந்து இந்த ரெண்டு பதினொன்னுங்கிறது கொஞ்சம் வலுவா இருக்கிறதுனால ட்ரக் டீலரா மாறிட்டாரு. அது அப்படியே நம்ம வந்து அது வேற செக்ஷனுக்கு போயிடும். ஸோ அதை பத்தி இப்போ யோசிக்க வேண்டாம். இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிறது வந்து ஒரு நெகட்டிவான வழியில கோடீஸ்வரனான ஒரு ஜாதகம். இதை பார்த்துட்டு எனக்கும் இந்த அமைப்பு இருக்குதே, அப்போ நானும் இந்த மாதிரியான வழிகளில் கோடீஸ்வரன் ஆயிடலாம்னா அது கண்டிப்பாக அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. கண்டிப்பாக எந்த சமூக சட்ட விரோத செயல்களுக்கும் இந்த வீடியோவோ இல்லை இப்போ நம்ம சொல்லக்கூடிய அந்த பாடங்களோ ஊக்குவிக்கிறது இல்லை அப்படிங்கிறதையும் நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். இப்படி ஒரு அமைப்பு இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த குழந்தைகளை சின்ன வயசுலேருந்தே மானிட்டர் பண்ணிக்கிறதும், சின்ன வயசுலேருந்தே அந்த குழந்தைங்களுக்கு நல்ல பழக்கங்களை சொல்லி கொடுக்கறதும், ஸ்பிரிச்சுவாலிட்டிக்குள்ளே கூட்டு வர்றதும் தான் உங்களோட பொறுப்பாக இருக்கணும். ஈவன் அது உங்களுக்கு இருந்தாலுமே அந்த தசைகள் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தால் கூட இது தவறு. சமூகத்துக்கு சட்டவிரோதமான விஷயங்களை செஞ்சு கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு அவசியமே கிடையாது. இவர் கோடீஸ்வரன் ஆனார்னு சொன்னோம், ஆனால் இவரோட இறுதி அந்த முடிவு எப்படி இருந்துச்சுன்னு நமக்கு தெரியாது இல்லையா? இறுதி முடிவு கண்டிப்பாக மோசமாக தான் இருந்திருக்கும். ஒரு கோடிக்கணக்கான குடும்பங்களை கெடுத்து அந்த ட்ரக்குங்கிறது அவ்வளவு சாதாரணமான விஷயம் கிடையாது. ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான ஒரு மனிதனை குரங்காக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படிங்கும்போது அதை மூலமாக வச்சுட்டு ஒருத்தன் கோடீஸ்வரன் ஆகிறான் அப்படின்னா அதில் எந்த அளவுக்கு நியாயம் இருக்குது, எந்த அளவுக்கு ஒரு தர்மம் இருக்குது இல்லையா? ஸோ அப்படிங்கிறதுனால தவறான வழிகளில் பணம் சம்பாதிக்கிறத இந்த வீடியோ கண்டிப்பாக ஊக்குவிக்கல. நல்ல வழிகளில் பணம் சம்பாதிக்கலாம், நிறைய வழிகள் இருக்குது நல்ல வழி, சரிங்களா? ஸோ அதன் அடிப்படையில் தான் இது வந்து அந்த புரிஞ்சுக்கிறதுக்காக ஜோதிட மாணவர்கள் நிறைய பேர் கியூரியாசிட்டியில் இருப்பாங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு எப்படி ஜாதக அமைப்பு இருக்கும், இந்த மாதிரி நல்லா சம்பாதிச்சவங்களுக்கு ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும், அதை புரிய வைக்கிறதுக்காக தான் இந்த ஒரு செக்ஷன். ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு விளக்கம் கிடைச்சிருக்கும். இந்த ரெண்டு ஒன்பது பதினொன்று எப்படி செயல்படுது, பார்வை, சேர்க்கை, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம பார்க்கணும்.
இன்னொன்று முக்கியமாக பார்க்கணும், அதில் எந்த கிரகங்கள் தொடர்பு கொண்டிருக்கு, சுப கிரகங்கள் தொடர்பு கொண்டிருக்கா, பாப கிரகங்கள் தொடர்பு கொண்டிருக்கா, அது ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம கண்டென்ட்டுக்கு வருவோம். மேஷ லக்னத்துக்கு இந்த கோடீஸ்வர அமைப்பு எப்படி இருக்கும், எந்த மாதிரியான கிரகங்கள் இணைஞ்சிருந்தா கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது ஒரு சின்ன ஒரு விஷயம் தாங்க. அதாவது ரெண்டு ஒன்பது பதினொன்னு சொல்லியாச்சு. மேஷ லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி சுக்கிரன், ஒன்பதாம் அதிபதி குரு, பதினொன்றாம் அதிபதி சனி. ஸோ இந்த மூன்று கிரகங்களும் எங்கேயாவது இணைஞ்சிருந்தோ பார்வையில இருந்தோ பரிவர்த்தனை ஆனாலோ நீங்க கோடீஸ்வரன் தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. கோடிகள் அப்படிங்கிறது ஒரு கோடியோ பத்து கோடியோ நூறு கோடியோ ஆயிரம் கோடியோ, அந்த படிநிலைகளை நான் அடுத்த செக்ஷனில் விளக்குறேன். ஆனால் இந்த ரெண்டு ஒன்பது பதினொன்று எப்படியாவது சேர்ந்துருந்துச்சுனாலே வாழ்க்கையில ஒரு முறையாவது அந்த கோடிகள் கிட்ட நீங்க போயிருவீங்க. ஸோ இதுதான் கோடீஸ்வர ஜாதகத்துக்கான மேஷ லக்னத்துக்கான அமைப்பு. இந்த ஒட்டுமொத்த வீடியோவோட உள்கருத்தே இந்த ரெண்டே விஷயம் தான், ரெண்டு ஒன்பது பதினொன்று இது உங்களுக்கு இருக்குதான்னு பாருங்க. ஸோ இதுக்கப்புறம் முக்கியமான ஒரு விஷயத்துக்கு போக போறோம். அதாவது ஏன் எல்லாருமே கோடீஸ்வரனா இருக்கிறது இல்லை? ஈவன் மேஷ லக்னத்துல இப்போ கோடிக்கணக்கான பேர் இருப்பாங்க, நீங்களும் இப்போ லட்சக்கணக்கான பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் எல்லாருமே கோடீஸ்வரர்களா இல்லையே. நம்ம மாத சம்பளத்துக்கு அஞ்சாம் தேதி சம்பளம் வருமா, ஒன்னாம் தேதி சம்பளம் வருமானு இன்னும் முழிச்சிட்டு தானே இருக்கிறோம். யோசிச்சு பாருங்க. அப்போ உலகத்துல ஒரு பர்சன்டேஜ் ஆட்கள் தான் கோடீஸ்வரன் ஆக முடியும், எல்லாரும் ஆக முடியாத. அதுக்கான படிநிலைகள் இருக்கு. அதைத்தான் நான் இதுல சொல்ல போறேன். கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு படிநிலைகள் என்னோட அனுபவத்தில் நான் பார்த்த வகையில், நான் பார்த்த ஜாதகங்களில், நான் தெரிஞ்சுக்கிட்ட வகையில் நான் அந்த பன்னெண்டு படிநிலைகளை கொடுத்துருக்கேன். ஆனால் இதை விட நிறைய படிநிலைகள் இருக்குது. நம்ம வந்து கோடிகள் அப்படின்னு போனதுனால ஒரு ஐம்பது லட்சத்துல இருந்து ஆயிரம் கோடி வரைக்கும் சம்பாதிக்கக்கூடிய கிரக அமைப்புகளை நான் அந்த படிநிலையாக கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் கொஞ்சம் உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா சில விஷயங்களை நீங்கள் இதுலேருந்து எடுத்துக்கலாம். ஸோ சொன்னபடியே மேஷ லக்னத்தை பொறுத்த வரைக்கும் மொத்தமே மூன்று கிரகங்கள் தான் இந்த கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள். ஒன்று வந்து சுக்கிரன் ரெண்டாம் அதிபதி, குரு ஒன்பதாம் அதிபதி, சனி பதினொன்றாம் அதிபதி. இப்போ முதல் படிநிலை, அதாவது கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல சம்பாதிக்கிறவங்க, அது ஆயிரம் கோடியாகவும் இருக்கலாம், ரெண்டாயிரம் கோடியாகவும் இருக்கலாம், லட்சம் கோடியாகவும் இருக்கலாம். ஸோ இது எல்லாமே இந்த அமைப்பு இருந்தால் மட்டும்தான் நடக்கும். சுக்கிரன், சனி, குரு இந்த மூன்று பேரும் கேந்திரங்கள்ல சேர்ந்திருந்து நாலு ஏழு பத்து, சரிங்களா, இதுதான் கேந்திரம். இந்த கேந்திரங்கள்ல சேர்ந்திருந்தோ அல்லது தங்களுக்குள்ள கேந்திரங்கள்ல இருந்தோ தங்களுக்குள்ள பார்வையில இருந்தோ சுபரோட தொடர்புல இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். சுபரோட வீட்டுல சுபரோட தொடர்புல இருந்தாங்க அப்படின்னா, இப்ப குறிப்பா நாலாம் இடம் மேஷ லக்னத்துக்கு நாலாம் இடம் கடகம். கடகத்தோட அதிபதி வளர்பிறையாவோ இல்ல பௌர்ணமி சந்திரனாவோ இருக்கிறாருன்னு வைங்களேன். அந்த இடத்துல இந்த மூன்று பேருமே இருக்கிறாங்க. அதாவது சுக்கிரனும் இருக்கிறாரு, குருவும் இருக்கிறாரு, சனியும் இருக்கிறாரு. சந்திரன் எங்கே இருந்தாவது இவங்களை வந்து தொடர்பு கொள்றாருன்னு வைங்களேன். ஈவன் சந்திரனே தொடர்பு கொள்ள, சந்திரன் வளர்பிறையா மட்டும் இருந்தாலே போதும். இந்த நபர் அவரோட வாழ்க்கையில குறைஞ்சது ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல சம்பாதிப்பார். ஸோ இதை நீங்க எழுதி வச்சுக்கலாம். இதுதான் முதல் படிநிலை, டாப் நாச் அப்படின்னு எடுத்துக்கலாம். மேஷ லக்னத்துக்கு கோடீஸ்வர யோகத்துல டாப் நாச் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது ரெண்டாவது படிநிலை, இதே மூன்று கிரகங்கள் சுக்கிரன், சனி, குரு இவங்க மூணு பேரும் திரிகோணங்கள்ல ஒன்னு அஞ்சு ஒன்பதுகள்ல சுபரோட தொடர்பு பெற்றிருந்தா அவங்க நூறு கோடிக்கு மேல சம்பாதிப்பாங்க. இது ஏன் கேந்திரங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கு, திரிகோணங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னா, திரிகோணங்கள் மெதுவாக தான் கொடுக்கும். திரிகோணங்கள் கொடுக்கறது வந்து ஒரு லேசினஸோட, ஒரு தாமதத்தோட நாலஞ்சு அட்டம்ப்டோட தான் கொடுக்கும். ஆனால் கேந்திரங்கள் வேகமாக கொடுக்கும். ஸோ இதுதான் அந்த வித்தியாசம். அதனால இந்த நபர்கள் நூறு கோடிக்கு மேலே சம்பாதிப்பாங்க. இதையும் நான் உதாரணத்தோட சொல்றேன். இப்போ ஒன்பதாம் இடம் மேஷ லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் தனுசு ராசி. தனுசு ராசியில் குரு இருக்கிறாரு, சனி இருக்கிறாரு, சுக்கிரன் இருக்கிறாரு. ஸோ இவங்க கண்டிப்பாக நூறு கோடிக்கு மேலே சம்பாதிப்பாங்க. அதுவும் சுபரோட வீடு, குருவோட வீடு, கண்டிப்பாக நூறு கோடிக்கு மேலே சம்பாதிப்பாங்க. இது எப்போ சம்பாதிப்பாங்க அப்படிங்கிறது நான் அடுத்த செக்ஷன்ல சொல்றேன். அடுத்தது இதுலேயே மூணாவது வேரியன்ட் பாருங்களேன். சுக்கிரன், சனி, குரு இந்த மூன்று பேரும் கேந்திரங்கள்ல இருக்கிறாங்க. ஆனால் பாபரோட தொடர்புல இருக்காங்க. சரிங்களா? இது கொஞ்சம் ஒரு மாதிரி நெகட்டிவான பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு. நெகட்டிவான பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புனா இந்த இடத்துல சட்ட விரோதம், ட்ரக் டீலிங் அப்படின்லாம் நம்ம பேர வேண்டாம். உதாரணத்துக்கு இப்போ வந்து ஒருத்தர் வந்து பணம் சம்பாதிக்கிறாரு, ஆனால் கணக்கு காட்டுறதுல சில குளறுபடிகள் பண்ணுவார். இல்லைன்னா அவரோட நிறுவனத்தில் நிறைய குளறுபடிகள் இருக்கும். புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி இந்த பாபரோட தொடர்பு பெறும்போது பணம் சம்பாதிப்பார் அவர். பாருங்களேன், பத்து கோடியிலிருந்து நூறு கோடி வரைக்கும் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் நிறைய ப்ரெஷர் இருக்கும். சரிங்களா? ஸோ அது ஒன்று. அடுத்தது நாலாவது வேரியன்ட் பாருங்க. இதே தான் சுக்கிரன், சனி, குரு இந்த மூன்று பேரும் திரிகோணங்கள்ல பாபரோட தொடர்பு பெற்றிருக்கும் போது பத்து கோடிக்கு மேல சம்பாதிப்பாரு. அவ்வளவுதான் அவரோட வாழ்நாளில் சம்பாதிக்க முடியும். இதே அதே தான் ப்ரெஷரு, அந்த குளறுபடி, அந்த கணக்கு காட்டுறதுல உள்ள ஒரு விஷயங்கள், அடிக்கடி இவருக்கு வந்து இன்கம் டேக்ஸ் ரெய்டு வரும் வீட்டுக்கு. சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் அடிக்கடி வரும் அந்த கவர்மெண்ட் மூலமா. அந்த பாபரோட தொடர்பு பெற்றால் கோடிகளை நம்மளால சம்பாதிச்சிட முடியும். ஆனால் அனுபவிக்கிறதுல நிறைய தடங்கல்கள் ஏற்படும். புரியுதுங்களா? ஸோ இது இப்போ நாலாவது வேரியன்ட் வரைக்கும் பார்த்துருக்கோம். அடுத்தது ஐந்தாவது வேரியன்ட் பார்ப்போம். இப்போ தான் இன்னும் கொஞ்சம் சூடாக ஆரம்பிக்கும். இந்த வேரியன்ட்ல நிறைய பேர் வருவாங்க. சரிங்களா? இப்போ நம்ம பார்த்த ஃபர்ஸ்ட் நாலு வேரியன்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைந்த நபர்கள் தான் வருவாங்க. ஏன்னா அந்த மூணு பேரும் சேர்ந்திருந்து அந்த திரிகோணங்கள்ல இருக்கிறதோ இல்லை கேந்திரங்கள்ல இருக்கிறதோ ரொம்ப ரொம்ப ரேர் கேசஸ்ல தான் வரும். ஆனால் இந்த இந்த ரெண்டு பதினொன்னுங்கிறது நிறைய பேர் வருவாங்க. இந்த ரெண்டு பதினொன்று காம்பினேஷன் அல்லது பரிவர்த்தனை, இதுக்கப்புறம் வரக்கூடிய அந்த வேரியன்ட் எல்லாமே நிறைய பேர் வருவாங்க. ஸோ இப்போ இந்த ஐந்தாவது வேரியண்ட்டை பாருங்க. சுக்கிரன், சனி, குரு ரெண்டு பதினொன்று இடங்கள்ல சுபரோட தொடர்பு பெறும்போது பத்து கோடிக்கு மேலே சம்பாதிப்பார். அவரோட சம்பாத்தியம் நிம்மதியாக அனுபவிக்கக்கூடிய வகையில் இருக்கும். அதனால தான் அந்த பிளஸ் சிம்பிள் அப்படிங்கிறது இருக்கு. அதே மாதிரி ஆறாவது வேரியன்ட் பாருங்க. சுக்கிரன், சனி, குரு ரெண்டு பதினொன்று இடங்களில் பாபர் தொடர்பு பெறும்போது ஒன்னுல இருந்து பத்து கோடி ரூபாய் வரைக்கும் சம்பாதிப்பார். ஆனால் அந்த கோடிகளை அவர் வந்து கணக்கு காட்டுறதுலையோ இல்லை வந்து அந்த ஒரு அனுபவிக்கிறதுலையோ ரொம்ப ரொம்ப ஒரு கடினம் இருக்கும். அடுத்தது ஏழாவது வேரியன்ட் பாருங்க. சுக்கிரன், சனி, குரு மற்ற இடங்கள்ல இப்போ நம்ம சொன்ன இந்த திரிகோணமும் இல்லாம கேந்திரமும் இல்லாம இந்த ரெண்டு பதினொன்னும் இல்லாம மற்ற இடங்கள்ல மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இதெல்லாம் மறைவிடம் நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த இடங்கள்ல சுபரோட தொடர்பு பெற்று இருக்கும்போது ஒரு கோடிக்கு மேல சம்பாதிப்பாரு, கொஞ்சம் நிம்மதியா போதும்பா எனக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்துக்குவாரு. இந்த இந்த ஆறு எட்டு பன்னெண்டு வரும்போது அவங்க வெளிநாடுகளில் போய் சம்பாதிப்பாங்க. வெளிநாடுகளில் போய் வேலை பார்த்து சம்பாதிக்கிறது, உயர் நிறுவனங்கள்ல ஒரு சிஇஓ அளவுல இருந்துட்டு அவங்க கோடிகளை சம்பாதிச்சுட்டு ரிட்டையர்ட் ஆகிறது. சரிங்களா? ஒரு நபருக்கு கீழே ஒரு ஆர்கனைசேஷனுக்கு கீழே வேலை செஞ்சு கோடிகளை சம்பாதிக்கிறது, இதெல்லாம் இந்த மறைவிடங்கள்ல மேஷ லக்னத்துல சுபர்களோட தொடர்பு பெற்று இந்த சுக்கிரன், சனி, குரு இந்த சேர்க்கை, பார்வை, இணைவு, பரிவர்த்தனை இந்த மாதிரியான விஷயங்கள் கொண்டவங்க. சரிங்களா? இவங்க ஒரு கோடி ரூபாய்க்கு மேல சம்பாதிப்பாங்க. அடுத்தது இதே மாதிரி எட்டாவது வேரியன்ட் பாருங்க. சுக்கிரன், சனி, குரு மற்ற இடங்களில் திரும்ப அந்த மூணு ஆறு எட்டு பன்னெண்டுகள்ல பாபர்களோட தொடர்பு பெற்றிருக்கும் போது ஐம்பது லட்சத்துல இருந்து ஒரு கோடி வரைக்கும் சம்பாதிப்பாங்க. இதுவும் ஒரு ஹெக்டிக்கான ஒரு வாழ்க்கையா தான் இருக்கும். ஈவன் அவ்வளவு சம்பாதிச்சா கூட அந்த சம்பாத்தியத்தை அனுபவிக்க முடியாத மாதிரி ஹெல்த் ரிலேட்டடான கம்ப்ளைண்ட்ஸ், ஏதாவது ஒரு பிரச்சனைகள், டாக்ஸ் ரிலேட்டடான ப்ராப்ளம் அல்லது வெளியில சொல்லிக்க முடியாத தொழில்கள்லாம் பண்ணுவாங்க. ரெண்டாம் நம்பர் தொழிலாம் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வகைகளை அது கொடுக்கும். அப்புறம் ஒன்பதாவது வேரியன்ட் பாருங்க, இவற்றில் இரண்டு கிரகங்கள். இப்போ வந்து நம்ம இவ்வளோ நேரம் பார்த்ததுலாம் மூன்று கிரகங்கள் பரிவர்த்தனை அடையணும் அல்லது இணையணும் அல்லது பார்வையில் இருக்கணும். அதுக்கு இடங்கள்லாம் பார்த்தோம், சுபர்களோட தொடர்பு பாபர்களோட தொடர்புலாம் பார்த்தோம். இங்கே இருந்து வெறும் ரெண்டு கிரகங்கள் தான். இதுல நிறைய பேர் வருவோம். குறிப்பா இப்போ சுக்கிரனோ குருவோ அல்லது சுக்கிரனோ சனியோ அல்லது சனியோ குருவோ, மேஷ லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கிரகங்கள் கேந்திரங்கள்ல திரும்பவும் அதே கால்குலேஷன் தான். இந்த கிரகங்கள் கேந்திரங்கள்ல இருந்து சுபரோட தொடர்பு பெற்றா இவங்க பத்து கோடி ரூபா வரைக்கும் சம்பாதிப்பாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி அடுத்த வேரியண்டை பாருங்களேன், அதாவது பத்தாவது வேரியண்ட். இவற்றில் இரண்டு கிரகங்கள் திரிகோணங்களில் சுபர்களோட தொடர்பு பெற்றிருக்கும் போது ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் சம்பாதிப்பாங்க. ஒரு கோடி சம்பாதிப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அதனால கோடீஸ்வரர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது பதினோராவது வேரியண்ட், இவற்றில் இதே ரெண்டு கிரகங்கள் கேந்திரம் அல்லது திரிகோணம், இதுல ரெண்டையுமே நம்ம எடுத்துக்கலாம். பாபரோட தொடர்பு பெற்றிருக்கும் போது ஐம்பது லட்சத்திலிருந்து ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் சம்பாதிப்பாரு. ஆனா அதுல நிறைய ஹெக்டிக்கான சில விஷயங்கள்லாம் இருக்கு. அடுத்தது நம்ம லிஸ்ட்ல கடைசி வேரியன்ட் அப்படிங்கிறது இப்போ நம்ம சொன்ன இந்த ரெண்டு கிரகங்கள்ல சுக்கிரனோ குருவோ, சுக்கிரனோ சனியோ அல்லது குருவோ சனியோ உங்களோட லக்னத்துக்கு மேஷ லக்னத்துக்கு ரெண்டு அல்லது பதினொன்னு இந்த இடங்கள்ல அமர்ந்து சுபர் அல்லது பாபரோட சேர்க்கை. சுபரா இருந்துச்சுன்னா நமக்கு அந்த சந்தோஷமா அனுபவிக்க முடியும், பாபரா இருந்துச்சுன்னா சந்தோஷமா அனுபவிக்க முடியாது. இது மட்டும் இந்த டிஃபரன்ஸை மட்டும் நீங்க புரிஞ்சுக்கோங்க. இந்த நபர் சம்பாதிக்கக்கூடிய அளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐம்பது லட்சத்துல இருந்து ஒரு கோடி ரூபா வரைக்கும் சம்பாதிப்பாங்க. அதிகபட்சம் அஞ்சு கோடி ரூபா வரைக்கும் சம்பாதிப்பாங்க, அதுக்கு மேல முடியாது. சரிங்களா? இதுதாங்க கான்செப்ட். ஸோ இந்த பன்னெண்டு வேரியண்ட்டுக்குள்ள நம்ம வருவோம். ஆனா இது போக நிறைய வேரியண்ட் இருக்கு, நம்ம அவ்வளோத்தையுமே இதுல கொண்டு வர முடியல. என்னோட அனுபவத்துல நான் பார்த்த ஜாதகங்கள்ல இந்த பன்னெண்டு வேரியண்ட்டுமே பொருந்தி வருது. இந்த பன்னெண்டு வேரியங்கள்ல நான் சொன்ன இந்த ஆயிரம் கோடி, நூறு கோடி, பத்து கோடி, அஞ்சு கோடி இந்த விஷயங்கள் ஓரளவுக்கு இன்ன கியூரியஸியா இருந்தா கூட இந்த பன்னெண்டு வேரியண்ட் சரியானது தான், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. எவ்வளவு கோடி சம்பாதிச்சோம் அப்படிங்கிறத அந்த நபர் தான் சொல்லணும். இப்போ யாராவது கோடீஸ்வரர்கள் யாராவது மேஷ லக்னத்துல பிறந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்க எவ்வளவு கோடி ரூபா சம்பாதிச்சீங்க, உங்களுக்கு என்ன காம்பினேஷன் அப்படின்னு கூட உங்களுக்கு மனசு இருந்தா கண்டிப்பா கமெண்ட் பண்ணலாம். சரிங்களா? இதுக்கப்புறம் தசையோட முக்கியத்துவம் அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஸோ இப்போ நம்ம பார்த்தோம் இந்த ரெண்டு ஒன்பது பதினொன்னுங்கிற காம்பினேஷன், அப்புறம் சுக்கிரன் குருவோட காம்பினேஷன், மேஷ லக்னத்துக்குனே உண்டான சனி சுக்கிரன் குருவோட காம்பினேஷன்லாம் நிறைய காம்பினேஷன்லாம் பார்த்தோம். அப்போ எப்போ நடக்கும் இது? சரிங்களா? எனக்கு இந்த அமைப்பு இருக்குது, ஆனால் அந்த அமைப்பு இருந்தா கூட எனக்கு நான் இன்னும் கோடீஸ்வரன் ஆகலை அப்படின்னா குறிப்பிட்ட அந்த திசைகள் வரணும். இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு வந்து நான் ஃபர்ஸ்ட் வேரியன்ட்ல சொன்னேன் இல்லையா, சுக்கிரன் குரு சனி மூணு பேருமே இணைஞ்சிருந்து கேந்திரங்கள்ல இப்போ சந்திரனோட வீட்டில் இருக்கிறாரு, சந்திரன் நல்ல பௌர்ணமி சந்திரனா இருக்கிறாரு அப்படின்னா அந்த சனி தசையோ சுக்கிர தசையோ குரு தசையோ வரணும். அப்பதான் நீங்க கோடீஸ்வரன் ஆக முடியும். எனக்கு திசையே வராதுங்க, எனக்கு வேற வேற திசைகளா தான் வருதுன்னா அப்போ நீங்களும் ஒரு துரதிருஷ்டசாலி தான். நம்மளால லட்சக்கணக்கான ரூபாய்கள் தான் சம்பாதிக்க முடியும். ஆனா ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் எப்படினாலும் அந்த ஏதாவது ஒரு திசை வரும்னு வைங்களேன், ஏதாவது ஒரு இறுதி காலத்திலேயாவது ஒரு எழுபது எண்பது வயசுலயாவது திசை வரும் அப்படின்னா நம்ம குழந்தைங்க அந்த சம்பாதிச்சு அந்த லக்ஸரியான வாழ்க்கையை நமக்கு கொடுப்பாங்க. புரியுதுங்களா? ஏதோ ஒண்ணுல உங்களுக்கு அந்த கோடீஸ்வர வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய அமைப்பை உங்களோட ஓவரால் சொத்து, அதாவது கோடீஸ்வரனா வெறும் இந்த ஒரு கோடி ரூபா என்கிட்ட பணமா இருக்கணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை, ஒட்டுமொத்தமான நம்மளோட போர்ட்ஃபோலியோன்னு இருக்கு இல்லையா, அதுல வந்து நிலம் வரும், தங்கம் வரும், மியூச்சுவல் ஃபண்ட்ஸு, இன்வெஸ்ட்மெண்ட்ஸு, கையில் இருக்கக்கூடிய லிக்விட் கேஷு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சேர்ந்து இவரோட சொத்து மதிப்பு அப்படிங்கிறது கோடிக்கு மேலே போகும். அதுதான் இந்த கான்செப்டை நம்ம பார்க்குறோம். ஸோ அதுக்கு இந்த தசை முக்கியமாக வரணும். சனி தசையோ சுக்கிர தசையோ குரு தசையோ வரணும். அப்படி உங்களுக்கு இந்த மூன்று தசைகளுமே வரலைன்னா நமக்கு நடக்கக்கூடிய தசைகளில் புத்திகள் வரும் இல்லையா, இந்த சனி புத்தியோ சுக்கிர புத்தியோ குரு புத்தியோ வரும் இல்லையா, அந்த புத்திகளில் ஏதோ ஒரு பணவரவு, ஒரு நல்ல ஒரு செல்வாக்கு, இதெல்லாமே கிடைச்சிரும். இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் ஏற்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். இது கிட்டத்தட்ட நம்ம ஒரு பத்து நிமிஷம் வீடியோவை நான் பிளான் பண்ணி தான், ஆனால் இருபது இருபத்தஞ்சு நிமிஷத்துக்கு மேலே போயிருச்சு. ஏன்னா விஷயங்கள் அவ்வளோ இருக்குது, இன்னுமே நிறைய விஷயங்கள் இருக்குது. அது எல்லாத்தையுமே இன்னும் அடுத்த வீடியோக்களில் நம்ம பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு வந்து இந்த கோடீஸ்வர யோகம்னா அது மேஷ லக்னத்துக்கு எப்படி இருக்கும், மேஷ லக்னத்துக்கு சில கிரகங்கள் நன்மை செய்யும், சில பாவங்கள் நன்மை செய்யும், அதில் என்னென்ன வேரியன்ட் அதுதான் ரொம்ப டீட்டெயிலாக பார்த்தோம். கிட்டத்தட்ட பன்னெண்டு வேரியண்டாக பார்த்தோம். ஆனால் ஆக்சுவலாக ஒரு இருபத்தஞ்சு முப்பது வேரியன்ட் இருக்குது நான் எழுதி வச்சதுல. பன்னெண்டு வேரியன்ட்ங்கிறது எனக்கு ரொம்ப முக்கியமானதாக தெரிஞ்சுது, அதனால தான் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு இதில் ஏதாவது மாற்று கருத்துக்கள் இருக்குது, இது சரியில்லை, இது வந்து இன்னும் கொஞ்சம் மேம்படுத்திருக்கலாம், இது வந்து இன்னும் இன்னும் அக்யூரேட்டாக இல்லை, இப்போ நம்ம போட்ட அந்த உதாரண ஜாதகங்கள்லாம் இன்னும் அக்யூரேட்டாக இல்லை அப்படிங்கிற ஏதாவது உங்களோட கருத்துக்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் பின்னூட்டமாக இடலாம், அதாவது கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லலாம். மற்றபடி நீங்கள் பார்க்குற எல்லாருமே கோடீஸ்வரர்கள் ஆகணும் அப்படிங்கிறது தான் எனக்குமே ஆசை. கோடீஸ்வரர்கள் ஆனால் கூட அதுக்கு உண்டான சரியான வடிகால்கள், நம்ம வந்து இந்த சமுதாயத்திலிருந்து பணம் சம்பாதிச்சா கூட அதே மாதிரி இந்த சமுதாயத்தில் எண்ணற்ற நலிந்தவர்களும் இருக்கிறாங்க, கஷ்டப்பட்டவர்களும் இருக்காங்க, ஏழை எளியவர்களும் இருக்கிறாங்க. அதனால அவங்களுக்கும் நம்ம திரும்ப செய்யறதுக்கான ஒரு வழிகால்களையும் உருவாக்கிட்டு நீங்கள் உங்கள் கோடீஸ்வர கனவுகளோட முயற்சிகளை தொடங்குங்க. இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களோட மேஷ லக்ன கோடீஸ்வர கனவுகளோட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் யாரும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.